எல்லாருக்கும் வணக்கங்க. இது செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம்லேருந்து பேசுகிறோம். பதிவு தேதி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விற்பனைக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய சினை பசுக்கள் குட்டை ரகத்தில் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல சர்க்கரை குட்டை ரகத்திலிருந்து இது வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஏழு மாத சினை பசு ரெண்டாம் மீத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சினை பருவம், தற்போது ரெண்டு ரெண்டே கால் வயதாகக்கூடிய நல்ல குட்டை ரக சினை பருவ கருக்காமையில கிடேரி. இது இரண்டாம் மீத்து ஏழு மாதம் ஆகக்கூடிய மூணு அடி உயர சினை பசு, நல்ல பால் மயிலை நிறம். இது சுத்த பால் வெள்ளை நிறத்தில் தற்போது ஒன்னேகால் வயதாகக்கூடிய ஒரு அழகான கிடேரி கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒன்றரை வயதாகக்கூடிய பால் மயிலை நிற கிடேரி கன்று. அடுத்தாக இது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் மீத்து நல்ல செவலை நிறம் அழகான சிறிய கொம்பு அமைப்புள்ள ஒரு சினை பசு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல குணமான நல்ல லட்சணமான நிறை சினை பசு. அதிகபட்சமாக ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்கள் உள்ள கன்று போடக்கூடிய ஒரு இரண்டாம் மீத்து பசு. இது ஒரு மூன்றாம் மீத்து. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று போடக்கூடிய ஒரு நிறை சினை பசு. இது வந்து சுத்த காரி நிற குட்டை நிறத்து காளை கன்று. அடுத்தாக இது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து வெறும் ரெண்டு பல் தரத்தில் ஏழு மாத சினை நிறைவடைந்த ஒரு நாட்டுக்குட்டை பசு, நல்ல குட்டை ரகம், வெறும் மூணு அடி மட்டுமே உயரம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சொர்ண கபிலான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு நிறத்தில் அதே அமைப்பு அந்த லட்சணத்தில் வெறும் மூணு அடி உயரம், இரண்டாம் மீது தற்போது எட்டு மாதம் சினை நிறைவடைந்த ஒரு குட்டை பசு. நல்ல லட்சணமான சிறிய கொம்பு, நல்ல முக லட்சணம், யாருக்கும் பிடிக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. பெண்கள் வந்து எந்த விதமான பயமோ கூச்சமோ இல்லாமல் கையாளக்கூடிய வகையில் நல்ல சிறிய கொம்பு, இரண்டாம் மீத்து எட்டு மாத சினை பசு. அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் மீத்து குட்டை பசு, மூணு அடி உயர குட்டை பசு. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாத சினை நிறைவடைவு. இது வந்து கிட்டத்தட்ட சந்தன பிள்ளை குறால் இது இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிறத்தில் ஒரு நல்ல குட்டை பசு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல முகலட்சணமான நல்ல திமிழ் அமைப்புள்ள பால் வெள்ளை நிறத்தில் நிறை சினை பசு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் கண்ணு போடக்கூடிய தரத்தில் இருக்குது. அடுத்ததாக முதல் முறையாக நம்மளுடைய பண்ணையம் மூலியமாக நம்ம வந்து உம்பளச்சேரி இரண்டு தலையீற்று சினை கிடேரிகள் வந்து கொடுக்குறோம். இவை இரண்டு வந்து நாளைக்கு சினை உறுதி செய்யப்பட்டு இவைகளும் வந்து அடுத்ததாக பதிவில் வரும். இல்லை தூய உம்பளச்சேரி நாட்டு தலையீற்று சினை கிடேரிகள் இவை இரண்டுமே.
முதல் முறையாக நம்ம பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது மாடுகள் மொத்தமாக விற்பனை வரவாக கொண்டு வந்திருக்கிறோம். இவை அனைத்துமே தனித்தனி பதிவுகளாக வரக்கூடிய இந்த வாரத்தில் எல்லாமே பதிவேற்றம் செய்யப்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து உங்களுக்கு பிடித்த ஒன்றை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கிட்டு போகலாம். எல்லா நிறத்துலையுமே இருக்குது. அதாவது கருக்கா மயிலை, பால் மயிலை, பால் வெள்ளை, சந்தன பிள்ளை, செவலை மறை, காரி, சுத்த செவலை, கருக்கா மயிலை, அந்த மாதிரி எல்லா நிறத்துலையுமே முதல் முறையாக, அதுபோக குறால் நிலம், எல்லா நிறத்துலையுமே இந்த சர்க்கரை குட்டை இன நாட்டு பசுக்கள் விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து உங்களுக்கு பிடித்தமான பசுவை வந்து வாங்கிக்கிட்டு போகலாம். உங்கள் உங்களுக்கோ உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கோ உங்கள் நட்பு வட்டாரத்திலோ நாட்டுக்குட்டை பசு தேவைப்படுறவங்களுக்கு தயவுசெய்து இந்த பதிவை வந்து பயன் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி நல்லா இது போன்ற நாட்டினங்களை வந்து காக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் நாங்கள் எந்த விதமான ஒரு கமர்ஷியலான இதுவுமே இல்லாமல் நாட்டினங்களை மட்டுமே எடுத்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக கொடுத்து வருகிறோம். அதனால் இதுவரை கொடுத்து வரக்கூடிய உங்கள் அனைவரினுடைய ஆதரவுக்கு நன்றி. இது போன்று நிறைய பசுக்கள் இனி வந்து விற்பனைக்கு உங்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதே எங்களுடைய எண்ணம். தொடர்ந்து பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. மிக்க நன்றி.